தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குறைந்தது பத்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தென் மாவட்டங்களில் இடைவிடாது கொட்டி தீர்த்த பெருமழையால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு சென்றுள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாதிக்கப்பட்ட பகுதிகளை இன்று நேரில் பார்வையிட்டு வருகிறார். நெல்லையில் ராஜகோபாலபுரம் என்ற பகுதியை பார்வையிட்ட அவர் மக்களை சந்தித்து பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்து ஆறுதல் கூறினார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள், பால் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் அடங்கிய பெட்டகத்தையும் அவர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிகனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் சிரமத்துக்கு ஆளானதாக கூறினார். பெருமழை மற்றும் தாமிரபரணி ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் பெருக்கெடுத்ததால் மக்கள் பாதிக்கப்பட்டு சொல்லொணா துயருக்கு ஆளானதாக தெரிவித்தார். இதுபோன்ற இயற்கை சீற்றங்கள் அடுத்தடுத்து வர இருப்பதாக கூறிய அவர், காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றமே இதற்கு காரணம் என்றார். நெல்லையை விட தூத்துக்குடி மாவட்டம் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
வரலாறு காணாத பெரும் மழையால் தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள் அதிக பாதிப்பு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம். திருநெல்வேலியை விட அதிக பாதிப்பு தூத்துக்குடி மாவட்டம். தமிழ்நாட்டினுடைய ஓராண்டு சராசரி மழை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர், தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் ஒரு ஆண்டிற்கு மழை. அந்த காயல்பட்டினத்துல ஓராண்டு மழை அங்க ஒரு நாள்ல பெஞ்சிருக்கு. இப்போ பருவம் மாறிட்டு வர்றதுனால இது போன்ற சீற்றங்கள் அடிக்கடி வரப்போகுது. இதுதான் பல முறை எச்சரிக்கை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வரலாறு காணாத வெள்ளம் இந்த வார்த்தை வந்து வரும் காலத்துல அடிக்கடி நாங்க கேட்க நம்ம கேட்க போறோம். இதைத்தான் பத்து இருபது ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லி வருகின்றோம். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், இதன் காரணமாக தொடர்ந்து அடிக்கடி பெரும் புயல்கள், பெரும் வெள்ளம், பெரும் மழைகள் வரும், கடுமையான வறட்சி வரும், அடுத்தது புதிய நோய்கள் வரும், இதெல்லாம் சொல்லிட்டு வரோம். உணவு தட்டுப்பாடெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம், நடந்துட்டு வருது. அல்ல அதனால இன்னும் அரசு நடவடிக்கை எடுத்தது போன்று எங்களுக்கு தோணலை.
சென்னை, நெல்லை, தூத்துக்குடியை தொடர்ந்து நாளை எந்த ஊரில் வேண்டுமானாலும் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்படலாம் என்றும் அவர் கூறினார். சென்னையில் உள்ள வானிலை ஆய்வு நடுவம் மிகச்சரியாக கணித்து எச்சரிக்கை விடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், வழக்கமான சடங்காகவே வானிலை ஆய்வு நடுவம் செயல்படுவதாக கூறினார். தமிழக அரசு கேட்ட நிவாரணமான இரண்டாயிரம் கோடியை நடுவண் அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், தமிழக அரசு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை இன்னும் வேகப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அரசு அறிவித்துள்ள ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை போதாது என்றும், குறைந்தது உடனடியாக பத்தாயிரம் ரூபாயாவது வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
இதுவரை இது போன்ற மழை இங்கிருக்கின்ற மக்கள் பார்த்தது கிடையாது என்று சொல்லுகிறார்கள். மிகப்பெரிய அளவிலே சேதங்கள் நடந்திருக்கிறது. இன்னும் இயல்பு நிலை திரும்பவில்லை. இன்னும் பல கிராமங்களுக்கு அதிகாரிகள் இன்னும் செல்லவில்லை, செல்ல முடியாத காரணத்தால். அரசு உடனடியாக வேகமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு அறிவித்த ஒரு குடும்பத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் நிச்சயமாக போதுமானது கிடையாது. முதல் கட்டமாக உடனடியாக பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும். அடுத்தடுத்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய், ஐயாயிரம், மொத்தம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் குறைந்தது கொடுக்க வேண்டும்.
இந்த மாதத்துக்கான மின் கட்டணத்தை அரசு ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். உலகின் பல நாடுகளில் எவ்வளவு மழை பெய்தாலும் தண்ணீர் தேங்காத அளவுக்கு கட்டுமானங்கள் இருப்பதாக கூறிய அவர், அதில் பாதியளவாவது இங்கு நீர் மேலாண்மை கட்டமைப்புகளை மேம்படுத்தியிருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது என்றும் கூறினார். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இனியாவது மழைநீர் மேலாண்மையை மிகச்சரியாக திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டார். பாமக பொருளாளர் திலகபாமா, மாவட்ட செயலாளர் ஜியோன் தங்கராஜ், இளைஞர் சங்க செயலாளர் முருகசாமி, துணைத் தலைவர் கசாலி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.